ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். எழும்பு, எழும்பு, சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனமில்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. எருசலேமே, வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீங்கள் தீவிரித்து புறப்படுகிறதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போக போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். முந்தின வசனங்களை நாம் பார்க்கிறபடி சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நாம் ரட்சிப்பை அறிவித்து, ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை அறிவித்து அவருடைய வார்த்தையை சுவிசேஷமாய் அறிவிக்கிற மனிதர்கள் அவருடைய பாதங்கள் மிகவும் அழகாயிருக்கிறது என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். வேதத்தின்படி நாம் சுவிசேஷத்தை அறிவித்து அவர் செய்த மக்களுக்கு அவர் செய்த நன்மைகள் ஏராளம். அவரை தேடுகிற பிள்ளைகளை அவர் காக்கிறது பட்சி பறந்து காக்கிற பட்சியைப் போல அவர் காக்கிற தேவன், அவர் மீட்டு கொள்ளுகிற தேவன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் அவர் நம்ம முன்னே போவார். இங்கே பன்னெண்டாவது வசனத்தினால் சொல்லுகிறபடி அவர் கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். அவர் எப்பொழுதும் அவர் காக்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன், நம் மீது கண்ணோக்கமாய் கரிசனையாய் இருக்கிற தேவன், கண்ணின் மணி போல கண் இமை காப்பதைப் போல நம்மை காக்கிற தேவன், தோளில் சுமக்கிற தகப்பனைப் போல நமக்கு சுமக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.